வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல ட்ரெடிஷ்னல் ரெசிபி veppilai katti பண்ண போறோம். சில பேர் இதை வேப்பலை கட்டின்னு சொல்லுவாங்க, வேப்பலாங்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, நார்த்த இலை பொடி, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ஃபேமிலிலையும் வந்து சின்ன சின்ன வேரியேஷன்ஸோட இந்த பொடி பண்றது உண்டு. நான் எப்படி பண்ணுவேனோ அதே மெத்தட் நான் இன்னைக்கு உங்களுக்கு காமிக்க போறேன். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப சிம்பிள், இன்கிரீடியன்ஸும் ரொம்ப கம்மி, அடுப்புக்கிட்ட நமக்கு வேலையே கிடையாது. தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது ஜென்ரலா பாத்தீங்க அப்படின்னா அந்த மழை சீசன்ல இந்த நார்த்த மரம், அதாவது கடாரங்கா மரம், எலுமிச்சை மரம், இதெல்லாமே வந்து நல்லா துளுத்து வரும் இல்லையா? அந்த துளிரான இலைகள் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு பண்ணுவாங்க. இப்போ மேக்சிமம் எல்லாருமே இது வந்து இந்த புரட்டாசி ஐப்பசி அந்த டைம்ல பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. இப்ப சின்னதா கொஞ்சம் ஒரு மழை பெஞ்சதுனால கொஞ்சம் துளிரான இலைகள் கிடைச்சது, அதை வச்சு நான் இன்னைக்கு உங்களுக்கு பண்ணி காமிக்க போறேன். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த veppilai katti ஈஸியா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இது எல்லாமே வந்து நார்த்தையில இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா எவ்வளோ உங்களுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கொழுந்தா நீங்க எடுத்துக்கோங்க. இது வந்து எலுமிச்சை இலை, இதுவும் அதே மாதிரி நம்மளுக்கு கொழுந்து இலையா நல்லா எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா தண்ணியில வாஷ் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் டஸ்ட் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம நல்லா துணியால தொடச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து எல்லாம் வாஷ் பண்ணி தொடச்சி வச்சிருக்கேன். மற்ற தேவையான எல்லா பொருட்களும் நான் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நார்த்தையில எல்லாத்தையுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இதுல நரம்பு இருக்கும் பாருங்களேன், இது இருக்கும். இதோட நம்ம சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து அரைக்க முடியாது, அப்படியே நார் நாரா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால இதை நம்ம எல்லாமே ரிமூவ் பண்ணிடணும். ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு இந்த போர்ஷன் இருக்கு இல்லையா, இதை அப்படி பிடிச்சி இப்படி இழுத்தீங்கன்னா அந்த நார் வந்து வெளியில வரும். பாருங்க, இந்த மாதிரி வந்துடும். இதை நம்ம எடுத்து தூக்கி போட்டுடணும். பாத்தீங்களா, இந்த மாதிரி வரும். இதை எடுத்துட்டு இந்த இலை இருக்கு இல்லையா, இதை அப்படி சின்ன சின்னதா அப்படி கிழிச்சிக்க வேண்டியதான். இப்போ நமக்கு அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். பாருங்க, இன்னொரு தடவை நான் காமிக்கிறேன். இந்த இந்த போர்ஷன் இருக்கு இல்லையா, இதை இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த நரம்பு இருக்கிற இடத்துல அப்படி கை இப்படி விரல் வச்சுட்டு இப்படி இழுத்தீங்கன்னா இந்த நார் மட்டும் வரும். பாருங்க, இப்படி பிடிச்சிக்கணும், இதை இப்படி இழுக்கணும், அவ்வளவுதான். இப்ப நான் வந்து இந்த veppilai katti பண்றதுக்கு கொஞ்சம் நார்த்தையிலையும் கொஞ்சம் எலுமிச்சை இலையும் எடுத்துட்டு இருக்கேன் இல்லையா. இப்போ உங்களுக்கு ஒரு வேளை வெறும் எலுமிச்சை இலை கிடைச்சிருக்கு, நார்த்த இலை கிடைக்கல அப்படின்னா கூட நம்ம வெறும் எலுமிச்சை இலை வச்சியும் பண்ணிக்கலாம். இல்ல வெறும் நார்த்த இலை வச்சு கூட நம்ம பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா இலையும் நான் க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, ஃபுல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அந்த நாரெல்லாம் பாருங்க தனியா எடுத்தாச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்ச எலுமிச்சை நார்த்த இலை பார்த்தீங்கன்னா என் கைப்பிடியில நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம மற்ற சாமான்கள் என்னென்ன ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார்ல பத்து காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். மிளகாய் வந்து நல்லா ட்ரையா இருக்கா பாருங்க, கொஞ்சம் வெயில போட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா காஞ்சிடும். இதுல கொஞ்சம் ஈரத்தன்மை எதுவும் இருந்ததுன்னா நமக்கு veppilai katti ரொம்ப நாளைக்கு தாங்காது. ஓமம் ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு ஏன் சேர்த்துக்கணும் அப்படின்னா இதுல வந்து ஈரத்தன்மை இருக்கும், அப்ப நமக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இது நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நைஸா அரைச்சிருக்கேன். இந்த மிக்சி ஜார்ல நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, நார்த்த இலை, எலுமிச்சை இலை, அதை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் இப்போ நல்லா நைஸா அரைக்கணும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அப்படியே கொஞ்சம் விப்பர் மோட்ல அரைச்சி நல்லா அப்படி சுத்தி வரும் இல்லையா, அதெல்லாம் ஒட்டுறதெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு நம்ம அரைக்கணும். நான் அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இந்த veppilai katti வந்து நைஸா அரைக்கிறதுக்காகவும் நல்லா சேர்ந்த மாதிரி இருக்கணும் இல்லையா, அதுக்காகவும் பாத்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் நம்ம இதுல புழிஞ்சுக்கணும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க முடியாது இல்லையா, அதனால அந்த ஜூஸ் புழிஞ்சு நம்ம அரைச்சிட்டோம்னா அரைக்கிறதும் ஈஸியா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதே நேரம் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமையும் இருக்கும், சேர்ந்த மாதிரி இருக்கும், ரொம்ப பவுடரா இல்லாம இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸை புழிஞ்சிட்டு சின்ன கட்டி வெல்லம், இது வந்து ஆப்ஷனல் தான், டேஸ்ட் வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், அதனால நான் ஆட் பண்ணுவேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த டெக்ஸ்டர்ல தான் இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்க. உப்பு காரம் எதுவும் கம்மியா இருந்தா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சது கொஞ்சம் லேசாக சூடா இருக்கும் இல்லையா, அந்த சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நமக்கு என்ன சைஸ்ல உருண்டை வேணுமோ அந்த மாதிரி உருட்டி வச்சுக்கணும். அப்படியே எடுத்து போட்டு சாப்பிடவும் நமக்கு வசதியா இருக்கும். இல்லை அப்படியே தூளாவும் நம்ம வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டுவேன். உருட்டி நம்ம ஏதாவது ஒரு பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா பெட்டரா இருக்கும். இலையிலையும் புளிப்பு தன்மை இருக்கு, நம்ம லெமன் வேற சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி குட்டி குட்டியா உருட்டி போட்டு வச்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டையா உருட்டணும்னு வச்சுக்கோங்களேன், சர்வ் பண்ணும்போது ஆளுக்கு ஒரு உருண்டை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, veppilai katti இந்த மாதிரி சின்ன சின்னதா உருட்டி பாட்டில் எடுத்து வச்சுட்டேன். ஹெல்தி அண்ட் டேஸ்டியான veppilai katti சர்விங்க்கு ரெடி. கண்ணாடி பாட்டிலில் போட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா எவ்வளோ நாளானாலும் இது கெட்டு போகாம நல்லா இருக்கும். இது ரொம்ப நாள் வச்சிருந்தாலும் கலர் கொஞ்சம் டார்க் ஆகுமே தவிர கெட்டு போகாது. அதுவும் தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த veppilai கட்டியே தயிர் சாதத்தோட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக வந்து veppilai கட்டியும் கொஞ்சம் சாதமும் எடுத்துக்கலாம். சான்ஸே இல்லைங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்குது. தயிர் சாதமும் இந்த veppilai கட்டியும் எப்பவுமே பர்ஃபெக்ட் காம்பினேஷன். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வயிற்று பிரச்சனைகள், இந்த பித்தம் அதிகமாச்சு, பசி இல்லை, இந்த மாதிரி நேரத்துலலாம் கொஞ்சமாக அந்த veppilai katti வாயில போட்டாலே போதும், உடனே நமக்கு அது சரியாயிடும். ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஹெல்தி ரெசிபி. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.